இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் ஆண்டவர் இயேசு பேதுருவுக்கு கொடுத்த ஆட்சி உரிமையையும் அதிகாரத்தையும் சிறப்பாக நினைவு கூர்ந்து பார்க்கின்றோம். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு பேதுருவிடம், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா, விண்ணரசின் திறவுகோலை நான் உன்னிடம் தருவேன், மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண் உலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று மத்தேயு நற்செய்தியில் பதினாறாம் அதிகாரத்தில் பதினெட்டிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள வசனத்தில் நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். மேலும் இவ்வசனத்தின் மூலம் இயேசு கிறிஸ்து புனித பேதுருவை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தி அதனை கட்டி காக்கின்ற எல்லா பொறுப்புகளையும் கொடுத்து விட்டார் என நாம் புரிந்து கொள்ளலாம். நற்செய்தியின் இன்னும் ஒரு சில இடங்களிலும் இயேசு புனித பேதுருவின் தலைமை பொறுப்பை வலியுறுத்தி கூறுகிறார். சீமோனே சீமோனே, நான் உனது நம்பிக்கை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன். நீ மனம் திரும்பிய பின் உன் சகோதரர்களை உறுதிப்படுத்து என்ற வார்த்தைகளிலும், என் ஆடுகளை பேணி வளர் என்ற வார்த்தைகளிலும் இது மிக தெளிவாக வெளிப்படுகிறது. ஆகவே பேதுருவை ஆண்டவர் இயேசு திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தி அதனை கட்டி காக்கும் எல்லா பொறுப்புகளையும் அவருக்கு அவர் வழிவரும் திருத்தந்தையர் மற்றும் ஆயர்களுக்கும் கொடுத்திருக்கின்றார் என நாம் புரிந்து கொள்ளலாம். புனித பேதுரு தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சிறப்பாக செயல்படுத்தினார் என்பதையும் நாம் விவிலியத்தின் பல பகுதியிலிருந்து வாசிக்கின்றோம். பேதுரு ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வல்லமையையும் அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறார் என்பதை அவர் செய்த செயல்கள் வழியாக காண முடிகிறது. இயேசு எப்படி இறந்தவர்களை உயிர்ப்பித்தாரோ அதே போன்று பேதுருவும் இறந்த தபித்தா என்ற பெண்மணியை உயிர்ப்பிக்கின்றார். இயேசுவின் நிழல்பட நோயாளிகள் எப்படி குணமடைந்தார்களோ அதே போன்று பேதுருவின் நிழல்பட்ட நோயாளிகள் குணமடைந்தார்கள். இவ்வாறு பேதுரு தான் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அதிகாரத்தையும் வல்லமை பெற்று கொண்டவர் என்பதை வெளிப்படுத்தினார். பேதுருவின் தலைமை பீடத்திற்கு அல்லது அவரது அதிகாரத்திற்கு மரியாதை செலுத்தக்கூடிய மரபு தொடக்க காலத்திலிருந்து இருந்திருக்கின்றது என்பதை அந்தியோக்கு நகர் புனித இன்னாசியாரின் எழுத்துக்களிலிருந்து நாம் கண்டுகொள்ளலாம். அவர் பேதுருவுக்கும் அவருக்கு பின்னால் வந்த திருத்தந்தையர்களுக்கும் தகுந்த மரியாதை செலுத்தினார். அதே போன்று லியோன்ஸ் நகர் எரேனியூஸும் இதற்கு தகுந்த மரியாதை செலுத்தினார் என நாம் அறிகிறோம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் பேதுருவின் தலைமை என்பது குருத்துவத்திற்கும் குருமரபினர்களுக்கும் நாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து காட்டுவதாக இருக்கிறது. ஆகவே புனித பேதுருவின் பிரதிநிதியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் திருத்தந்தையின் உடல் நலத்திற்காகவும் அவரின் கீழ் பணிபுரியும் அனைத்து குருமார்களுக்கும் இறைவனை வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம்.